மத்திய காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று 2 குண்டுகளை வீசியிருக்கிறது. இந்த கொடூர தாக்குதல்ல குழந்தைகள், பெண்கள் என மொத்தம் 18 பேர் உடல் சிதறி பலியாகி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் உலக நாடுகளிடையே ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் காசாவில் செயல்படும் ஹமாஸ் என்னும் அமைப்புக்கு இடையே கடுமையான போர் ஏற்பட்டு வருகிறது. ஹமாஸ் அமைப்பினரை அடியோடு அழிக்கவும் அவர்களை பிடித்து சென்ற இஸ்ரேல் மக்களை மீட்கவும் இஸ்ரேல் அரசு உறுதியாக இருக்கிறார்கள். இதன் காரணமாக காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினரின் பதுங்கு குழிகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல், ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. இதில் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில மத்திய காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று 2 குண்டுகளை வீசியிருக்கிறது. இதுல அங்கிருந்த பள்ளி கட்டிடம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடூர தாக்குதல்ல குழந்தைகள், பெண்கள் என மொத்தம் 18 பேர் உடல் சிதறி பலியாகி இருக்கிறார்கள். இதுல 6 பேர் ஐநா அமைப்பைச் சேர்ந்த ஊழியர்கள். இஸ்ரேல் போரில் இதுவரை 200 ஐநா ஊழியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைகார தாக்குதலுக்கு உலக நாடுகள் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. மேலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை போரை நிறுத்தும்படி அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆனாலுமே அவர் தொடர்ந்து போரை தீவிரப்படுத்தி வருகிறார். இதே போல இஸ்ரேல் அரசுக்கு உலக சுகாதார அமைப்பு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக உலக சுகாதார அமைப்பின் பொது இயக்குனர் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவுல, மத்திய காசாவில் உள்ள பள்ளி மீது இஸ்ரேல் குண்டுகளை பொழிந்திருக்கிறது. இதுல குழந்தைகள் உள்பட 18 பேர் உடல் சிதறி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவமனை, பள்ளி முகாம்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. காசா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. காசாவில் படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும் என கூறியிருக்கிறார். கடந்த 24 மணி நேரத்துல இஸ்ரேல் ஹமாஸ் போரில் 64 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன அரசு தெரிவித்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினர் அமைதி பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் தெரிவித்து கருத்துக்களை தெரிவித்து வந்தாலுமே இஸ்ரேல் அரசு அதற்கு செவிசாய்க்காமல் உள்ளதாக கூறப்படுகிறது. அமைதி பேச்சுவார்த்தைக்கு இருதரப்பை அழைக்க அமெரிக்கா உள்பட உலக நாடுகள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதுமே குறிப்பிடத்தக்கது. இந்த போர் காரணமாக உலக நாடுகளிடையே ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சில மாதங்களாகவே இந்த போர் முடிவுக்கு வராமல் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருப்பது பல்வேறு தரப்பினர் மத்தியிலுமே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.